Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து siru kilangu poriyal recipe தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். பொங்கல் டைமில் வந்து இந்த சீசனில் வந்து அதிகமாகவே இந்த கிழங்கு வந்து மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்கும். இந்த கிழங்கை வந்து வாங்கிட்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணி எப்படி பொரியல் வந்து சிம்பிளாக வந்து மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி கூட கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிறுகிழங்கை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்து அந்த கிழங்கை வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு மேலே உள்ள மண்ணை ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த மாதிரி தோலே வந்து கையால் எடுத்தால் கூட வரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த கிழங்குலேருந்து மண்ணை ஃபுல்லுமே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு செட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டாவது என்ன பண்ணுங்க, வேறு தண்ணியை ஆட் பண்ணி அதுலேயும் வந்து கொஞ்சம் நேரம் ஊற போட்டு இந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த கிழங்குல மண் எல்லாமே போயிடும். இந்த கிழங்கை வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு குக்கரில் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு விசில் வர வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட கிழங்கு வந்து நல்லாவே வந்து குக் ஆகிடும். குக்கரில் வச்சு எடுத்த பிறகு இந்த கிழங்கை நல்லா ஆற வச்சுட்டு இதோட தோலை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். கிழங்கு வாங்கும்போது ரொம்ப சின்ன கிழங்கா இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் கிழங்கா வாங்குங்க. ரொம்ப சின்ன கிழங்குனா அது வந்து உரிக்கிறது கொஞ்சம் வந்து டைம் ஆகும், டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெரிய கிழங்குனா குயிக்காகவே வேலை வந்து முடிஞ்சிடும். இந்த மாதிரி தோலை வந்து எடுத்துட்டிங்கனாலே போதும், கிழங்கு வந்து அழகாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா கிழங்குமே வந்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. தோல் நீக்கின கிழங்கை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காயப்பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்குல எல்லா பக்கமும் வந்து மசாலா வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வந்து வச்சுடுங்க. இந்த டைமிங்கில் வந்து தாளிசம் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு அகந்த கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்க அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த பொரியலுக்கு. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கினதும் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிறுகிழங்கை வந்து இந்த வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாம் நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை வந்து போயிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இருந்துட்டு ஃபைனலாக இதுக்கு வந்து மசாலாஸ் வந்து எதுவுமே தேவையில்லை, எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதனால கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா இன்னுமே அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். டூ மினிட்ஸ் நல்லா வந்து பரட்டி விட்டுட்டிங்கன்னா தேங்காவோட ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் பொரியலோட எல்லா மசாலாவும் ஒன்று போல் சேர்ந்து பொரியல் வந்து குயிக்காகவே ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த சிறுகிழங்கு வந்து பொரியல் வந்து வீட்டிலே ட்ரை பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். இந்த siru kilangu poriyal வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த சீசனில் பொங்கல் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த சிறுகிழங்கை வாங்கி இந்த மாதிரி சிம்பிளாக பொரியல் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.